நீங்க எப்படி சொல்லுங்க.
அப்போ இது சபை அப்படின்றது வந்து இப்ப நமக்கு தெரியும், சிம்பிளான விஷயம். இப்ப இன்னைக்கு வந்து காலகட்டத்துல சபை அப்படின்னா ஏழு பேருக்கு மேல நம்ம கூடி வந்தாவே அது ஒரு சபை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப குறிப்பா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சட்டசபை. இந்த சட்டசபை, அதே மாதிரி நாடாளுமன்றம், இதுல எல்லாம் வந்து நாடு ஆளும் மன்றம், அதான் நாடாளுமன்றம். ஓகேங்களா? அப்ப இதே மாதிரி ஒரு மன்றம் கூடுது அல்லது சபை கூடுது அப்படின்னா அதுல வந்து என்னன்னா தீர்மானங்கள் கொடுக்கப்படும், நிறைவேற்றப்படும், அல்லது தீர்மானங்கள் சட்டங்கள் இயற்றப்படும். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, சட்டத்தை ஏற்றி அந்த சட்டம் வந்து ஜனங்களுக்கு ஏற்றார் வண்ணம் அதை வந்து கொண்டு போறதுக்காக ஒரு சேனலை உண்டு பண்ணி அதை கொண்டு போவாங்க. புரியுதுங்களா? அப்போ ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு இடத்துல தண்ணி தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த இடத்துல தண்ணி எங்களுக்கு தே தேவையா இருக்குது அப்படின்னு ஒரு எம்எல்ஏ சொல்லுவார். எங்க போய் சொல்லுவாரு? சட்டசபையில சொல்லுவார். அப்ப அந்த சட்டசபையில சொன்னதன்படி அவங்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதுக்குரிய ஃபண்ட் எல்லாம் பாஸ் பண்ணி கொடுப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயம் தான் சபையா நான் பாக்குறேன். புரியுதுங்களா? அப்ப ஒரு சர்ச்சில் என்ன நடக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவலாவும் நம்ம பிசிக்கலாவும் இருக்கிற தேவைகள் வந்து அங்க சந்திக்கப்படணும். புரியுதுங்களா? இப்ப ஸ்பிரிச்சுவலா வந்து எந்த இடத்துல லேகிங் நடக்குது, இப்ப ஏரியாவுல ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கு இப்ப சில இடத்துல கோபம் தான் நமக்கு நிறைய அதிகமா இருக்குது அப்படின்னா அந்த இதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு என்ன பண்ணும், அதுக்கேற்றார் போல எனக்கு செயல்படுறதுக்கு, அந்த கோபத்தை அடக்கிறதுக்கு அல்லது வந்து என்னை கண்டிக்கிறதுக்கு என்ன செய்யணும், நான் கூடி வரும்போது அந்த இடத்துல கடவுள் வந்து வேலை செய்யணும். புரியுதுங்களா? அப்போ ஸ்பிரிச்சுவலா என்னுடைய தேவைகள் அங்க நிறைவேற்றப்படுது. அதே மாதிரி இப்போ ஏதோ ஒரு தேவையில ஒருத்தர் ஒரு சபையில இருக்கிறவங்க இருக்கிறாங்க, ஓகேவா? அப்ப அந்த தேவையில இருக்கிற அவங்களுக்கு உதவி முழுசா யார் செய்யணும்? அந்த சபை தான் செய்யணும்.
கண்டிப்பா.
புரிஞ்சுங்களா? அப்போ அந்த தேவையா வந்து சபை தான் நிறைவேறுது. ஒரு ஆளை படிக்க வைக்கிறது, ஒரு ஆளை ஸ்கூலுக்கு, ஸ்கூல் மட்டும் இல்ல, அந்த என்ன சொல்றது, ஒரு வேலைக்கு அனுப்புறது, அதே மாதிரி பல எல்லா விஷயத்தையும் எடுக்க வேண்டியது அந்த சபை தான். அப்ப அந்த சர்ச்சையுடைய பொறுப்பு அப்படின்றத நான் பாக்குறேன். புரியுதுங்களா? இப்ப கேரக்டர் வைஸ்ல ஒரு தப்பான விதத்துல போகுது, உடனே என்ன சொல்றாரு, அது போய் நீ தனியா போய், ஏன்னா பிசாசு வந்து ஒரு பாவத்தை வந்து கொடுக்கறது பாத்தீங்கன்னா மயக்க மருந்து மாதிரி தான். புரியுதுங்களா? இந்த மயக்க மருந்து அடிச்சா சுய நினைவு நினைவு இழந்து போயிருவாங்க. சுய நினைவு வந்து இழந்து போயிருவாங்க மயக்க மருந்து சாப்பிட்டாரு. அப்ப அதே போலதான் ஒரு பாவம் ஒரு நம்மளோட நமக்குள்ள வந்துருச்சுன்னா நம்மளுடைய உண்மையான சுய நினைவு நினைவு வந்து இழந்து போய் இழந்து போயிடும். அப்ப அப்படி இருக்கும்போது அந்த மீண்டுமாக அந்த சுய நினைவுக்கு திரும்பணும் அப்படின்னா யாராவது கடவுளுடைய வார்த்தை நமக்கு அனுப்பணும், அல்லது கடவுளுடைய வார்த்தை யாராவது ஒருத்தர் நமக்கு சொல்லி தந்து நம்மளை அந்த சுய நிலை நினைவுக்கு கொண்டு வரணும்.
சொன்னது புரிஞ்சுங்களா?
கண்டிப்பா.
ஓகேவா? அப்போ அந்த அந்த ஒரு விஷயம் தான் என்ன சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, நீங்க எதை தீர்க்கத முக்கியமா நீங்க தீர்க்க தரிசன வரத்தை வந்து நீங்க நாடுங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் வந்து சொல்றாரு. அப்ப யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பாவம் செஞ்சுட்டு யாராவது உள்ள வரான் அப்படின்னா அவனுக்கு அந்த உணர்த்துதல் வந்துரும்ல. அப்ப உங்களுக்கு தெரியும், அவனு ஐயோ கடவுள் என் கூட பேசுறாருப்பா அப்படின்ற அந்த உணர்வு அவனுக்குள்ள வந்துரும்.
கண்டிப்பா.
அப்ப உடனே என்ன செய்வான், அவனுடைய ஆத்மா அங்க ரசிக்கப்படும்ல. அப்ப அதை தான் இங்க சொல்ல வர்றாரு. அப்ப ஒரு சபையில என்ன நடக்கணும், ஒரு திருத்தல் நடக்கணும். அதே போல எனக்கு வந்து என்னன்னா ஒரு தேற்றல் நடக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி வழி நடத்துதல் இருக்கணும். எனக்கு ப்ரொவைட் பண்ணணும் சபை, ஓகேங்களா? எப்படின்னா இப்போ கிறிஸ்து வந்து தலையா இருக்கிறார் இல்ல, ஒரு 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 என்ன சொல்றது, இன்னொரு விதத்துல சொல்லணும்னா ஒரு ஹஸ்பண்ட் என்ன செய்யறாரு, தன்னுடைய வீட்டுக்கு தேவையானதை ப்ரொவைட் பண்றாரு.
கண்டிப்பா.
அப்ப கிறிஸ்து வந்து சபைக்கு யாரா இருக்கிறாரு, தலையா இருக்கிறாரு, ஓகேவா?
தலையா இருக்குது.
அப்ப சபைக்கு தலையா இருக்கிறாருன்னு சொல்லும்போது அதுக்குடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் யாருடைய, கிறிஸ்துவுடைய அவயவங்களா இருக்கிறோம். அப்ப நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணணும். இப்ப திடீர்னு கை வந்து டப்புன்னு அடிபட்டுருச்சு, அடிபட்ட உடனே என்ன பண்ணும், அடுத்த கை போய் அந்த கையை போய் பிடிக்கும், ரத்தம் வராத வரணும், புரியுதுங்களா?
ம்.
உடனே என்ன பண்ணும், கை காலு காலு என்ன பண்ணும், ஓடும், புரியுதுங்களா?
ஆமா.
அதே மாதிரி இருதயம் என்ன பண்ணும், அந்த படபட படபடப்பு கொண்டு வரும்.
ஆமென்.
மூளை சொல்லும் உடனே உடனே அந்த இடத்துல ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்குரிய வே வேலையை செய்யி, உடனே அதை போய் கழுவு, அதை போய் சரி பண்ணுன்னு சொல்லி துடிக்கும். அப்ப இதே போல யாருக்காவது ஒரு சபையில யாராவது அடிபட்டாங்க அப்படின்னா என்ன செய்யணும்னா நமக்கு துடிக்கணும்.
ஆமென்.
ஆனா இங்க இப்ப இருக்கிற செட்டப்ல அது நடக்குதா சொல்லுங்க?
இல்ல, நடக்கிறதில்ல.
எவனுக்கோ எந்த ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு போகுது, அதை போய் நீ எதுக்கு கண்டுக்கிற அப்படின்னு. யாருக்கோ என்னமோ நடந்துட்டு தொலையட்டும், உனக்கு என்ன, அடுத்த விஷயத்துல நீ ஏன் தலையிடுற, என் குடும்ப விஷயத்துல நீ ஏன் வர அப்படின்னு சொல்லி ஊழியக்காரங்களை மட்டும் இல்ல சக விசுவாசிகளையும் கேட்பாங்க.
தலையா. கண்டிப்பா.
அப்ப இதுல வந்து என்னன்னா ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிஸா மாறி போச்சு இன்னைக்கு. உண்மையை உத்தமமா இருக்கிற அப்படிப்பட்ட இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, ஐயோ எனக்கு வந்து அந்த ஊழிய அழைப்பே இல்லை, நான் மத்தவங்களை கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு சும்மா நற்செய்தி மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம்.
அதை ஆண்டவர் சொல்ல, சரிங்க, உங்களுடைய சகோதரனுக்கு நீதான் என்ன, எல்லாம் காயினா மாறிடுறாங்க.
கண்டிப்பா. ஆமா.
அப்ப இந்த காயினா மாறினவன் என்ன, இவன் தான் உண்மையா கொண்டிருக்கான் காயினு.
ஆமென்.
அவன் போய் கேட்ட உடனே அவன் கேக்குறாரு, கேட்டீங்களா நீங்க பிரவீன்?
ஆ.
காயின் வந்து தான் என்ன செய்யறாரு, கொல்றாரு. ஆண்டவர் கேக்குறாரு, டேய் அந்த ஆபேலை பத்தி என்னோட என்னாச்சு அப்படின்னு. ஆனா அவனுக்கு என்ன, நானா காவலாளி. இன்னைக்கு எல்லா சபையில இருக்கிற விசுவாசிகளும் அப்படிதான் சொல்றாங்க, நானா காவலாளி, நானா பொறுப்பு அப்படின்னு சொல்லி கேக்குறான்.
நானா கவலை, நானா பொறுப்பு.
காயினின் ஸ்பிரிட், புரியுதுங்களா? இது இதுக்கு பேரு தான் வந்து காயினுடைய ஸ்பிரிட். சும்மா எழுதி வச்சாரு இந்த விஷயத்த அப்ப இன்னைக்கு வந்து யா அப்ப பார்த்தா அவனோட ரத்தம் என்கிட்ட பேசுது அப்படின்னா, அதே மாதிரிதான் இன்னைக்கு சபையில இருக்கிற ஒவ்வொரு விசுவாசியுடைய ரத்தம் ஆண்டவரை பார்த்து பேசுது.
கண்டிப்பா கண்டிப்பா
புரியுதுங்களா? அப்போ உண்மை உத்தமமா இருக்கிற கடவுளுடைய ஆளுகளுக்கிட்ட அவங்களோட ரத்தம் வந்து இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து கேக்குது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. யார் செய்ய வேண்டியது? நம்ம தான் செய்ய வேண்டியது. இந்த சபையா இருக்கிற நம்ம தான், நம்மளுடைய பொறுப்பு தான். இப்ப நான் வந்து கெட்டு போகிறேன்னா ராமகிருஷ்ணனுக்கு அது தெரியணும்.
ஆ ஆமா,
நான் வந்து ஐயோ கெட்டு போறேன், நான் சரியா இப்போ சரியான ஸ்பிரிச்சுவலா இல்ல அப்படின்றது என்னை கண்காணிக்கிற ராமகிருஷ்ணன் அண்ணன் பிலிப்பு பிரதருக்கு என்ன செய்யணும், அந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.
அப்ப என்ன பண்ணும், நான் கம்மியாகிறேன் அப்படின்னா உடனே என்ன பண்ணும், என்ன பூஸ்ட் பண்றது யாருடைய பொறுப்பு? அவங்களுடைய பொறுப்பு.
அவங்களோட பொறுப்பு, கூட இருக்கிறவங்களோட பொறுப்பு.
ஓகே, கூட இருக்கிறவங்களோட பொறுப்பு.
கண்டிப்பா.
இத கூட இருக்கிறவன் என்ன சொல்றான், ஆஹ் சரி அப்ப சசி பிரதர் ஏதோ அவரு வேண்டாம்னு சொல்லிட்டாரு, ஆஹ் சரி போட்டு போட்டு என்னமோ ஆகி தொலைட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டா முடிஞ்சு போச்சா?
ம். கண்டிப்பா.
அப்புறம் எதுக்கு நீங்க சர்ச்சை கூடி வர்றீங்க? அவ்வளவுதான். அதுல அதனால எந்த பிரயோஜனம் இல்லை. புரியுதுங்களா? அதான் நான் புரிஞ்சுக்கிட்டது.
ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு ஒரு ஆழமான ஒரு சத்தியம், நல்ல
நல்லா ரொம்ப அருமையா சொன்னீங்க.
புரிதலோட இருந்துச்சு. ரொம்ப நன்றி. இன்னொன்னு.